Scam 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 எங்க பார்த்தாலும் ரீசன்ட் டைம்ஸ்ல மொபைலை பத்தி ஏகப்பட்ட scam. இதனால பாதிக்கப்படுற பாத்தீங்கன்னா கஸ்டமர் ஆகிய நீங்க மட்டும் இல்லைங்க, எங்களை மாதிரி ஜெனுனான செல்லர்ஸுமே இதனால நிறைய பாதிக்கப்படுறோம். Welcome to YALU MOBILES. இன்னைக்கு மெயினா ரீசெண்டா நடக்கிற ஸ்கேமை பத்தி தான் பேச போறோம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்ப லேட்டஸ்டா பாண்டிச்சேரியில நடந்த ஒரு விஷயம் தான். பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்கு ஃபிஃப்டீன் ப்ரோ ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ்லாம் தரோம்னு சொல்லி நிறைய பேர் அதுல பணம் போட்டு ஏமாந்துட்டீங்க. அப்படியே யாருனாலையும் கொடுக்கவே முடியாது. ரெண்டாவது scam என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா இந்த scam அழிக்கவே முடியல. அப்படி இருக்க scam தான் கஸ்டம் scam. இந்த scam பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி நம்ம கடையிலே கேட்கறாங்க, கஸ்டம் பீஸ் இருக்கா, கஸ்டம் பீஸ் இருக்கா, விலை கம்மியா வரும், ஐபோன்லாம் அதுல தான் கம்மியா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்படி ஒரு பீஸே வராது. கஸ்டம்ஸ்ல இருந்து போனை வெளியில விற்கவே மாட்டாங்க தேர்ட் பார்ட்டி யாருமே.
அது ஃபேக்கு.
இந்த மாதிரி scam எல்லாம் அதிகமா நடக்கிறனால கஸ்டமர்ஸ் எல்லாருமே ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றதுக்கு ரொம்பவே யோசிக்கிறீங்க. உங்களுக்காண்டியே நம்ம ஸ்டோர்ல என்னென்ன ப்ரொவைட் பண்றோம்னா, ஒரு போனை நீங்க செலக்ட் பண்ணிட்டு நமக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த போனோட த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வீடியோ அனுப்பிச்சு விட்டுருவோம். பிளஸ் நீங்க வீடியோ கால் பண்ணி கூட இந்த போனோட கண்டிஷன் எல்லாமே செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜிபே அண்ட் போன்பே பண்ணீங்கன்னா உங்களோட மொபைலை பார்சல் பண்ணி அந்த பார்சலோட போட்டோ உங்களுக்கு அனுப்பிட்டு கொரியரோட ட்ராக்கிங் ஐடி உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். ஒன் ஆர் டூ டேஸ்ல உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அது வந்து சேர வரைக்கும் எங்க இருக்குன்ற டீட்டெயில நம்ம நம்பருக்கு கால் பண்ணி நீங்க எதுனாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வந்து சேர வரைக்கும் நாங்களே ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி scam எல்லாம் தவிர்க்கிறதுக்கு நிறைய ஜென்யூனான செல்லர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. யாராலையும் பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு fifteen pro fifteen pro max கொடுக்க முடியாது. இன்னொரு விஷயம் நம்ம ஆரம்பத்துல சொல்றதுதான், எப்பயுமே பெஸ்டா இருக்காது சீப்பா இருக்காது, சீப்பா இருக்காது பெஸ்டா கிடைக்காது. Thanks for வாட்சிங்.